எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளோட்டம் விடப்பட்ட ஒப்பில்லாத அம்மன் கோவில் தேர். அரியலூர் நகரில் உள்ள அருள்மிகு ஒப்பில்லாத அம்மன் திருக்கோவிலில் எண்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு இன்று நடைபெற்ற தேரோட்டத்திற்கான வெள்ளோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்திழுத்தனர். அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகரில் உள்ள அருள்மிகு ஒப்பில்லாத அம்மன் திருக்கோவில் அரியலூர் ஜமீன்தாரின் குலதெய்வமாகவும் மற்றும் தமிழ்நாடு எங்கும் உள்ள பலருக்கும் குலதெய்வ கோவிலாகவும் விளங்கி வருகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் தேரோட்ட விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடத்திற்கு பிறகு நடைபெறவில்லை. இந்நிலையில் தற்பொழுது அரியலூர் ஜமீன்தாராக பட்டமேற்ற துரை விஜய் ஒப்பில்லாத மழவராய நாயனார் கோவில் குலதெய்வ மக்கள் மற்றும் பக்தர்களின் முயற்சியால் திருத்தேர் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இத்தேரின் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. கோவில் ஆதீன பரம்பரை தர்மகர்த்தா கே ஆர் துரை திருத்தேர் வெள்ளோட்டத்தை துவக்கி வைத்தார். நான்கு மாட வீதிகளில் வெள்ளோட்டம் விடப்பட்ட திருத்தேரை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வடம் பிடித்திழுத்தனர். திருத்தேர் வீதி உலா முடிந்து நிலைக்கு திரும்பியதும் வெள்ளோட்டத்திற்காக தேரின் பீடத்தில் வைக்கப்பட்டிருந்த கலச கும்பத்திலிருந்த புனித நீர் கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டு ஒப்பில்லாத அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் புத்தாடைகள் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒப்பில்லாத அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் திருத்தேரை வடம் பிடித்தும் ஒப்பில்லாத அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். அரியலூர் காவல்துறையினர் தேரோட்டம் மற்றும் கோவிலுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.